அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைகிறாருங்க. சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு விலகுவது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்மராசியிலும் அஷ்டமத்திலும் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை பெற்றுத்தராது. அந்த வகையில் பார்க்கும் போது ஜென்மராசியை விட்டு தனஸ்தானத்திற்குள் நுழையும் சுக்கிரனின் அமைப்பால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நுழைவது மிகவும் சிறப்பு வாய்ந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் வருவது மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கேதுவிற்கு குருவாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் தனது நட்பு கிரகமான கேதுவுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அருளால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. ராசியின் அதிபதியான சந்திரனை சுக்கிரன் பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் சுக்கிரனை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் தான் பார்க்கிறார். எனவேதான் அவர் இந்த வேளையில் சுபத்துவ பாதையில் தனஸ்தானத்திற்குள் நுழையும் தருணம் என்பது பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே சுக்கிரன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய தனஸ்தானமாகிய ரெண்டில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவின் மீது பதிப்பதால் ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் சிரமங்களும் குறைகிறது. ஏனென்றால் முழுமையாக நிழல் கிரகமான ராகு கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது சுக்கிரனுக்கு நிறைவாக இருக்கிறது. எனவே அவர் இந்த வேளையில் கேதுவுடன் இணைந்து சுக்கிரன் மிக வலுவாக ராகுவை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாகவே சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரும் தருணம் என்பது பொருளாதார ரீதியான நிலை உச்சத்தை அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். தேக்கமாக இருந்த பல பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் வாடிக்கையாளர்களின் மகிழ்ச்சியை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான புதிய கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிப்பதன் மூலம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான அசூர வளர்ச்சி பெறக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. எனவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கும் வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். நாம் அனைவருக்குமே தெரியும், பாம்பு மிகவும் கொடூர விஷம் கொண்ட ஒரு உயிரினமாக பார்க்கப்படுகிறது. அப்படி பாம்பு ஒரு மனிதனை தீண்டிவிட்டால் அந்த மனிதன் அந்த விஷத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு சில மணி நேரங்களிலேயே அவனுடைய ஆயுள் காலம் முடியும் தருணமாக மாறிவிடுகிறது. உண்மையில் பாம்புவின் விஷத்திற்கு விஷம் முறிவை எங்கிருந்து எடுக்கிறார்கள் என்று பார்த்தால் பாம்புவின் விஷத்திலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. அதனால்தான் விஷத்தை விஷத்தால் முறிக்க வேண்டும், முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல்தான் பாம்புவின் விஷத்திற்கு மாற்று மருந்தாக பாம்புவின் வகையை கண்டறிந்து அந்த விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை ஒரு குதிரையின் மீது செலுத்துவார்கள். அப்படி செலுத்தியவுடன் குதிரையின் உடம்பில் இயற்கையாகவே எதிர்ப்பாற்றல் பாம்புவின் விஷத்திற்கு பிறக்கும். அப்படி பிறக்கக்கூடிய இந்த எதிர்ப்பாற்றலை குதிரையின் உடலில் இருந்து சிறிதளவு இரத்தத்தை வெளியே எடுத்து அதிலிருந்து பிரித்துதான் பாம்புவின் விஷத்திற்கான மாற்று மருந்தை தயாரிக்கிறார்கள். இதில் நாம் இயற்கையாகவே அறிந்து கொள்ள வேண்டிய உண்மையான விஷயம் என்னவென்றால், பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது நிழல் கிரகமான ராகு கேது. ஏனென்றால் பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் கொண்ட கிரகமாக இருப்பதுதான் நிழல் கிரகமான ராகு கேது. அதே சமயம் குதிரை சுக்கிரனின் வாகனமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பாம்பு கேதுவின் ஆற்றலை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கு குருவாக இருப்பவர் சுக்கிரன் தான். அவருடன் இணைவதால் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களும் அதே போன்று ராகுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் இந்த தருணத்தில் முழுமையாக கட்டுக்குள் வரக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இயற்கையிலே சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவை ராகு கேது. அந்த நட்பு கிரகத்துடன் தற்போது இணைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றங்களும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் உறுதியாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். குறிப்பாக சவால் நிறைந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய முழு திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது சிறப்பான வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில் சவால்கள் அனைத்தையும் சமாளித்து தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் சிறப்பாக செயல்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் சிறப்பாக கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பொதுவாக சுக்கிரன் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்றவற்றை நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதிலும் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கும் ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மீளவே முடியாது என்று இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைவருக்குமே இந்த தருணத்தில் உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல் விலகுவதோடு நிதி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் சிரமமோ சிக்கலோ ஏற்படாத வகையில் சுக்கிரன் கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணையும் சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க முடியும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படும். கடன் சார்ந்த தொல்லைகள், நிதி ரீதியான பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு சிறப்பான தீர்வு காணக்கூடிய அற்புதமான வேலையாகவும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைய போகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை முற்றிலுமாக நீக்குவதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய தருணமாகவும் இந்த வேலை பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். காதல் இனிமையாக கைகூடும் ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது அனுபவ அறிவாற்றல் என்பது உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மிக நெருக்கடியான விஷயங்களை விளக்குவதோடு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது.
அறிவாற்றல் பளிச்சென்று வெளிக்கொணர்வதால் இந்த வேளையில் சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் துல்லியமாகவும் பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது அன்பால் பல காரியங்களை வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்திருப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே ஆன்மீக சிந்தனை ஊற்றெடுக்கும் தருணமாகவும் ஆன்மீக சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சுக்கிரன் கேதுவுடன் இணைந்திருப்பதால் திடீரென பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தானாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எந்த துறையில் பணியாற்றினாலும் துறை ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் விரைவாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரன் கேதுவுடன் இணைந்திருப்பதால் குறிப்பாக அஷ்டம ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் போன்றவற்றை நீக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சுக்கிரனின் நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும் தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.